அதுமில்ல, நமது அழகிய பாண்டிபுரத்தில் இப்படி ஒரு உலக புகழ் பெற்ற ஐயா அவர்கள் விக்னேஷ் பட்டர் அவர்கள் வந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்கன்னா நம்ம எத்தனையோ கோடி புண்ணியம் செய்திருக்கணும். என்ன புண்ணியம் செய்தேனோ மனமே நின் அருள் பெறவே, பன்னர் வேதங்கள் கற்றாலும் உன் அருள் இல்லாவிட்டால் ஒன்றுக்கும் உதவாது. என்ன புண்ணியம் செய்தேன் சத்குருநாதா. குருநாதனை முன்னிலைப்படுத்தி திரு ஸ்ரீமான் விக்னேஷ் பட்டர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துகிறார்கள். கும்பாபிஷேகம் நடக்கும்போது நாங்கள் வந்திருந்தோம், எல்லா அன்பர்களும் சேர்ந்து வந்திருந்தோம். அதுவும் இல்லை, நம்ம ஆதீனம் அவர்கள் செங்கோல் ஆதீனம் அவர்கள் வர வச்சு சேர்த்தாங்க. அது பெரிய ஒரு சிறப்பு. அவங்கெல்லாம் வர்றாங்கன்னா அவங்களுடைய திருவடி பட்டாலே ஜென்ம ஜென்மாந்திரமான பாவ செயல்களெல்லாம் பஞ்சாய் பறந்து போகும், கோடி கோடி நன்மை உண்டாகும். அதுதான் குரு குரு கீதையிலே சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இன்னைக்கு எப்படியாவது வந்தாகணும்னு சொல்லி தான் நாங்கள் காலையிலே வந்து, நேற்று பஜனை இருந்தது. அதனால் இந்த விழா சீரும் சிறப்புமாக காரணமாக இருந்த விக்னேஷ் பட்டர் அவர்களுக்கு, அவர்களும் அவருடைய குடும்பமும், அதே போல் இங்கே உள்ள மக்கள், ஊர் மக்கள், பரிதாரர்கள் எல்லாரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமான் Yogi Ramsuratkumar சிவசுடலை சாமியுடைய திருவடியை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar சிவசுடலை சுவாமி.
சிவசுடலை சுவாமி, Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar சிவசுடலை சுவாமி.
சிவசுடலை சுவாமி, Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar
சிவசுடலை சுவாமி,
சிவசுடலை சுவாமி.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து இந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும் கிடைக்க சத்குருநாதனுடைய அருள், சிவசுடலை மாடன் சுவாமியுடைய திருவருள் இருக்குது. அதனால் யார் யாரை வச்சு என்ன செய்யணுங்கிறத அவங்க தீர்மானிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம சுவாமிகள் வந்து கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடத்த, நானும் லட்சக்கணக்கான வெளிநாடுகள்லாம் பார்த்துருக்கோம், இங்கே இந்தியாவில் பார்த்துருக்கோம். ஆனால் இவர் எளிமையாக இருந்து ஒரு பெரிய பெரிய வேலை வேலை பார்த்தவர், பல பல லட்ச ரூபாய் சம்பாதிச்சவர். அந்த வேலையை விட்டுட்டு இன்னைக்கு வேதத்திற்கு முதலிடம் கொடுத்தாய் வந்து வந்திருக்கார். அதனால் அவரை நம்ம பாராட்டுவதும் நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுவதும் நம்முடைய கடமை, தலையாய கடமை என்று. அதான் நாங்கள் பல நிகழ்ச்சிகள் இருந்தும் ஓடி வந்துட்டோம். ஏன்னா இதை பார்க்கணும், பூர்ணாகுதியை பார்க்கணும். அதனால் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வீங்க. அதே போல் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அதே போல் எல்லோருக்கும் பக்தி, சுடலை சுவாமியுடைய சிவசுடலை சுவாமியுடைய பக்தி ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா வைராக்கியம் கிடைக்கும். அதான் பாகவதத்தில் சொல்லியிருக்கு, பக்தி, நாம சங்கீர்த்தனம், அதே போல் பஜனை, இதெல்லாம் பண்ணும்போது ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா வைராக்கியம், இந்த வைராக்கியம் வேணும். நான் இதை அடைஞ்சே தீருவேன், கோயில் கட்டியே தீருவேன், நேரம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு சங்கல்பம் வந்து பெரிய சால சிறந்தது என்று கூறி எல்லாரும் பன்னாட்டு வாழ்க வாழ்க என்று இதனுடைய அருள், சிவசுடலை சுவாமியுடைய அருள் பொங்கி ததும்பி பூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஏன்னா அது ஆச்சாரியன் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கார். லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளத்தில் இருந்த ஆள் எல்லாம் விட்டுட்டு உதறிட்டு என்ன வேதத்துக்கு எங்கள் குருநாதர் அவ்வளவு இது கொடுப்பார். அந்த வேத பண்டிதர்களை பார்த்தா அவர் காலிலே விழுவார். என்ன அந்த வேதத்தை ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. யுக யுகமாக இருக்குது, அதே போல் என்றும் இருக்கும். அதுக்கு அவர் வேலையை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி ஹோமங்கள், அதே போல் கும்பாபிஷேகத்தை நடத்துகிறாருன்னா ரொம்ப சிறப்பு. நான் பார்த்த கும்பாபிஷேகங்களில் இது ரொம்ப சிறப்பானது. அதை நல்ல முறையில் பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தி எல்லோரும் பல்லாண்டு வாழ பிரார்த்திக்கின்றோம். ஜெய் Yogi Ramsuratkumar மகாராஜிக்கு ஜெய். சிவ சுடலை சுவாமி.
வாழ்த்தியோரடி பாடுக.